வாங்க இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, ரோஸு பாருங்கள், கொடி ரோஸு. இது வந்து பூவிலையெல்லாம் மல்லிகை பூவிலையெல்லாம் வச்சு கட்டிக்கலாம். ஆனால் பூ நல்லா நிறையா பாருங்கள். ஒரு செடிக்கு எவ்வளோ எவ்வளோ ஒரு இதில் எவ்வளோ எவ்வளோ பூக்குதுன்னு. பூ கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக நிறையா பூக்கும். மொக்கெல்லாம் பாருங்கள், ஒரே ஒரு வாதில் ஒவ்வொரு இணுக்குலேயும் இவ்வளோ வருது. நல்லா நிறையா பூத்துக்கிட்டு இருக்கு இந்த ரோஸு. பாருங்கள் எவ்வளோ பூக்குதுன்னு. இது வந்து நல்லா நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மல்லிகைப்பூவில் வச்சு கட்டி வச்சிருந்தா நல்லாயிருக்கும். இருந்தால் பாருங்கள், கொடி கொடியாக வரும், கொடி ரோஸு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், டபுள் கலரு. இதுவும் வந்து கொத்து கொத்தாக பூக்கும். மொக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு வாதில் எவ்வளோ மொக்கு வருதுன்னு. டபுள் கலரு, ரெட்டும் எல்லோவும் கலந்து மொக்குகள்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த 5 லிட்டர் கவரில் தான் வச்சுருக்கோம். செடி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எஸ்கே ரோஸ் நர்சரி கார்டனில் தான் பாருங்கள் எல்லா செடியுமே கிடைக்கும். பாருங்க. இதுலேயே பாருங்கள் க்ரீன் ரோஸு இதான் பூ, இதுதான் பூ. இதுலேயே இன்னும் கொஞ்சம் பூ நல்லா பெரிய பூவாக வரும், நல்லாயிருக்கும். கொத்து கொத்தாக பூக்கும் செடி நல்லாயிருக்கும். நல்லா நிறையாவும் பூக்கிற ரோஸு.